திருட்டிய சக்காலத்திய.
எனக்கு சொந்தம் சொல்லிக்கு யார் அண்ணி இருக்கிறாங்க உங்களை தவிர?
அப்படியா வரத்தான் வந்தேன். சரி, ஒரு நாத்தனார் கெட்டுன்னு வந்து போனா தன்னந்தனிமே வந்து பாத்துக்கலாம். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் கூட்டிட்டு வந்துக்கிறியே, இதுக்கு எவன் தாலி அத்தி எவன் கரமாந்து எடுத்துக்கலாம்.
தேவடியா
ஐயோ
விதி இல்லாத தேவையில இதுவே கட்டி கிடக்குற தேவைய.
ஏண்டா நான் இதுல நீ பார்த்த, எங்க நீ பார்த்தடா? எங்க பார்த்துருக்காங்க நீ? எப்படா சொல்ற விதியில எங்க எங்க பார்த்துட்டு வந்தீங்க? ஆடா என் சக்காலத்தியா பெத்த புள்ளியே. போ வரோம் விழுங்கத்தான் பேசுறவங்களுக்கு வாயில வெத்தலை பாக்கு போட்ட மாதிரியே இவன் மஞ்சள் பேசுறீங்க. போடா போடா போட. ஏய், என்ன ஆ
அண்ணி, அப்பனா கிட்ட இருந்தா என்னுடைய தாய் வீடு வரக்கூடாது அண்ணி.
அன்னைக்கு தெரியலையா அண்ணா?
என்ன சொந்தம்
எனக்கு யானை மேல குதிரை மேல என்ன நடக்குதா? அண்டாவில் ஓரட்டி குண்டாவில் ஓரட்டி எல்லாம் கொடுத்தேன் அடி.
அண்டாவில் ஓர் எட்டு குண்டாவில் ஓர் எட்டு எல்லாம் கொடுத்தேன் அடி. அது எங்கடி எங்கே புகழ்வாயடி?
எங்கடிய
அந்த தாளம் எங்க நீ
அண்ணி, எல்லாம் விட்டு
எங்க? ஐயோ
கையில் ஒன்றுமே இல்லை.
தாலி அங்க இந்த நிலைப்பாரோ இந்த பாதி கூட அம்மா.
எல்லாம் விட்டு பின்னே எது ஒன்றுமே இல்லை.
கையில் ஒன்றுமே இல்லை. பொல்லா பஞ்சம் வந்ததினால், பொல்லா பஞ்சம் வந்ததினால் இந்த
இந்த நிலையானோ
இது என் சக்காலத்துக்கு 12 வருஷமா பஞ்சம் வந்தப்ப தான் அண்ணன் நம்ம தெரிஞ்சுக்குது. ஆமா, நீ எந்த உரம் வச்சு இங்க வந்து சொல்லு பாப்போம்.
செத்து நொந்தா தாய் வீடு வருவாங்க.
நான் பண்ணா லாபம் நஷ்டமா?
உனக்கு என்ன தெரியும்? ஒரே அண்ணன் கீசிகளை சேர்த்துட்டான். நீ அம்மாளே
ஒரு குடும்பத்து பொம்பளையா இருந்திருந்தா அது திருட்டி என் சக்காலத்தி தெரிஞ்சிருக்கும். வாழ வந்த இடத்துல புடிச்சு குடும்பம்னா ஏன் ஆத்தா வீட்டுக்கு போவாங்க?
நீ தான் புடிச்சு குடும்பம் படுத்து.
டேய், நான் பொம்பளைடா.
நாங்களாம் ஆம்பளை.
ஐயோ, ஞாபகம் தான்.
ஆமா, இப்ப நான் நிச்சயம் இல்லை, நான் சொன்னேன் வாயில என் கோலை விட்டாரு.
ஐயோ போடா போல வந்தா என்ன நான் சர்ச்சிங் பண்ண உடனே பாக்குறேன்.
ஏய் தபர் இல்லைண்ணா இல்லைண்ணா அறுத்து வச்சுட்டு ஆடுவியா?
டென்ஷன் ஆடுவேன் நான் ஞாபகம். போடா போல. எதுக்கு வந்தேன்? யாருக்கு வந்தீங்க?
அண்ணி, சொந்தம் என்று நம்பி சொன்னார்
கேட்டு சொந்தம். நான் தான் எதுக்கு ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? எதுக்கு வரணும்?
சொந்தம் என்று நம்பி சொன்னார்கள் அண்ணியா.
எதுக்கு வரணும்? ஏன் வரணும்? அண்ணன் தெரியலையா? எதுக்கு வரணும்? அண்ணன் உனக்கு நம்பி வரணும்.
சொந்தம் என்று நம்பி வந்து சொன்னார் வந்து பதினால் கொல்லா பஞ்சம் வந்ததினால் கொல்லா பஞ்சம் வந்ததினால்.
இதுக்கு அப்பா பேசாதுங்க.
ஆனதா
இல்ல, இவ சொந்த சொந்த கேட்டு பண்ண சப்போர்ட் பண்ணுங்க.
டேய் டேய், அடி சூத்துலால போன மேலே ஏறி வாடி.
போடா.
அப்படியே புடிங்கி கடாய்ச்சிருவேன் நானு.
நிப்ப நான் அப்படியே சாப்பிடு.
அது நிக்காத, ஜட்டி போடல அப்படியே.
அத்தை பசிக்குது அத்தை, பாச்சா கூட அத்தை.
வா
டேய், சே.
வாடா வா.
ஐயா, என்ன கிலோ துணி காய்ச்சல பாரு.
இல்ல, அப்ப கூட தான் அன்னைக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ணா, நீ இந்த சீர் வச்சுலாம் தர வேணாண்ணா, நீ வச்சுன்னு கூட பண்ணும். நான் இருக்க முன்னாடி இப்ப நல்லா இருக்குதா?
கோயிந்த பையன் மாயமா தெரியாத ஓட்டியாமா கோயிந்த பையன். ஏய், என் குழந்தை மேல கை கலக்கிடுவேன்.
வரவாடா.
நானே அத்தை அடிக்காத அத்தை.
ஐயோ, வீட்டுக்காரர்ல வெறி, ஐ வெறியில இப்படி எடுத்து போட்டு கலி.
போடா போல. அப்ப கூட
எப்படியா எதை கண்டு ஆடுறா தெரிய.
போடா போடான்றேன். போடா.
ஐயா, நான் குச்சி வச்சுக்கிறேன் வாழ போறேன். இன்னும் அரை மணி நேரத்துல நான் கிளம்ப தாண்டி போறேன்.
நான் எங்க முளகு பேசி வரேன். போடா போல.
என்ன குச்சி?
ஏய் போ போல.
வாழை குச்சாங்க.
இருந்தாலும் சொந்தம் சொந்தம் சொல்லு வரியே, என்ன சொந்தம் போடி,
என்ன சொந்த போடி.
என்ன சொந்தம் போடி, அண்ணன் கிடையாது உனக்கு என்ன போடிய எனக்கு சாவன கோவட்டில் ஊத்தி போட்டு எங்க வரணும்? தாலியா இருக்கிறது வந்துக்கிறாங்க. ஏய் கிளம்பி போ.
நான் எங்க கிளம்ப விட கிளம்பிட்டான்.
தெரியல. ஏய் கிளம்பி போங்க, எனக்கு வேலை இருக்கு, வர முடியல.
அண்ணி, என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டாம் அண்ணி. நான் பெற்றெடுத்த பிள்ளைகள். அத்தை, என் முகத்தை பாரு அத்தை. அத்தை.
அத்தா நீ வாய் தர, அத்தை நீ வாய் தர. நீ அங்க பாரு, நீ அங்க பாரு, அத்தை வாயை திறந்து பாரு, அத்தை வாயை.
ஏந்திரமா. ஐயோ, இந்த வயசுலயே தோலை எடுத்தாந்து வைக்கிறீங்களே. அதான் எதை எடுத்தாந்து வைப்பீங்களோ அத்தை வாயில. போதும், விட்டுடு. அப்படிதான் இருக்கும். ஏய், துப்பக்கூடாது. அது என்ன பழக்கம் அது? வாடா. இங்க வாடா.
சஞ்சய் சஞ்சய்
சஞ்சய் சஞ்சய் சஞ்சய் சஞ்சய்
சஞ்சய் சஞ்சய், ஏய் வாய்ப்பு பயன்படுத்திக்கடா.
சஞ்சய்
போடா போடா, அட்ரா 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 அட்ரா
அட்ரா அட்ரா.
சஞ்சய் வாங்க சஞ்சய்.
சஞ்சய் அட்ரா
எங்க அம்மா எங்க?
அட்ரா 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 அட்ரா. நல்லா வெளிச்சடி போடு போடு, நல்லா அட்ரா.
ஐயோ, விடு, விடு, விடு. அடிக்கிற உங்களை அடி, உங்களை அடிக்கிற.
அண்ணா அண்ணா நீ அண்ணா போடு.
ஏய், என்ன இருக்குது ஓடுங்க வா.
ஓ நீ அண்ணா
இருடா, சரி என்ன பண்ண முடியும்டா, ப்ராப்ளமா இருக்கு.
அத்தை அத்தை
விட விடாதடா.
அப்புறம் அடி போ
இல்ல அத்தை, நான் உன் சூத்து மேல அச்சேதான்.
அடி அண்ணா
கூத்துக்கு அந்த பாட்டி காலையில இருக்கு, போடா
டேய்,
அத்தை இல்ல
அப்பாலே.
இருடா, உங்க மாமா வந்தா எங்க அடிக்கிறதா?
அத்தை.
அப்புறம்
அத்தை வா.
ஆஹா கூத்துக்கு அந்த
நீ வந்தாதா
உதுக்கு வந்தாரா இதுவா?
அட்ரா அட்ரா அண்ணா போடுறா.
ஏய்
அத்தை? எங்க அத்தை போற?
ஐயோ, நீ ஒரு அடியில தாங்க மாட்டாமா?
ஒரு அடிச்சா சுரு சுருன்ற பையன் திட்டு கிடக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த பார், வீடு
சரி இருந்தாலும் அவளை விட்றா, அதை இறந்து போட விடு.
தேடி வந்தவங்களுக்கு
அவ ஓய்ஞ்சு போற அவ சாவி அவ தாலியா தனி பழ போட அவளை. இதுங்களை பாத்தியா, இவ 12 வருஷமா என்ன பண்ணிக்கிற? 12 போய் இத்தனை புள்ள பத்தி வச்சுக்கிறாங்கடா. ஆக்கிறதும் ஏய் தூண்டுறது தூங்குறது மாதிரி திருப்பாளுங்க பழகுது. அதனால 7 புள்ள பெற்றுருக்கிறா. சரி அதுங்களை பார்த்தா பாவமாகுது. அந்த 3 புள்ளி பார்த்தா தான் ரொம்ப பாவமாகுது. இது நாளும் பொலியோ தொடங்குது அம்மா, அறுத்து போட்டு 6 ஆகும் பழகுது. ஒரு நாள் கறி ஜென்மத்தில் என்ன தான் கறி ஓடுது. போடுங்க பழைய
கறி ஓடுதா ரத்தம் ஓடுதா?
பெரிய கறி இருக்குது. சரி விடு. சரிடா, என்ன தெரியுமா செய்கிறேன், வீடு தேடி வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி ஊற்றணும்.
நான்
அதனால உள்ள போயிட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சி கீழே பிறகு மாவு இருக்கு, புதுசா இருக்கு. அப்படியே அரண்மனை பின்னாடி போனா ஒரு புது பொங்கல் இப்ப பாண்டிருக்கு பத்தியா?
கேட்டுக்குமா காளிய, மாவு புதுசாக்குதான் 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சுதான். ஏன்டி அதை புழு நினைக்காத.
ஏய் நேத்து தானே பார்த்துட்டு வந்தேன், சுத்தமா செஞ்சு வச்சுட்டு வந்து எடுத்துட்டு வா போ.
ஒரு மாவு, அந்த மாவு கொதிக்கிறதுக்கு
ஆமா அது மட்டும் கிடையாதுடா, பானை பொங்கல் இப்ப பத்தி வருஷம் வருஷம்
இப்ப வைப்பமே, இப்ப வச்சுமே அவன் நீ எத்தாந்து கொடுத்த
கோத்தை தான் சமைச்சு வந்து கொட்டினா. ஏய் நல்லா இருக்க சொல்லிட்டேன். அந்த புது பானை பக்கத்துல ஒரு பழைய பானை இருக்குது, அது எடுத்துட்டு வந்து கடைசு. இவ கொதிக்க வச்சு துண்ணா தொண்டு துண்ணா போட போய் ஓடு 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 ஓடு.
தேவடியா சொல்றா. நான் நடக்கிறேன் பழகிற காரியா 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 காரியா.
எவனா வாயத்தாக்கு நல்லா இருக்கா சொல்லி போனானு நாயை நட்டு வந்துடும் நானும். ஐயா என்னத்தான் அப்படி ஆடுறாங்க தெரியல. ஒரு நாக்கு வந்து எத்தனை எதிர் ஊத்த மாட்டேங்கிறாங்க.
அம்மா, உங்களுக்கு வச்ச பானைய
ஒண்ணு கூட இருந்தாங்க உங்களுக்கு அடியே.
ஐயா
பாருங்க அம்மா. யாரும் வீட்டுல நடக்கிற இது மாதிரி கொடுமை. மஞ்சா புடவை கட்டி போற கோயிந்துமா, இதை பார்த்துட்டு போ. நீ குடும்பம் பண்றது இதுல எப்படிம்மா பொங்கல் வைக்க முடியும்?
இல்லை
நீங்களா பாருங்கம்மா அந்த கொடுமைய. எப்படியா பண்றத பாருங்கம்மா.
என்னடா படம் போட்டு காட்டுறிய ஊருக்கு?
படம் இங்கிலீஷ் படம் போடுறேன்.
போ எடுத்துட்டு வா.
எப்படியா ரொம்ப கை கலாச்சிருவாங்க,
போடா டக்குன்னு சூரியன் வந்து சூத்திர குத்துவான் போல.
அதுலயா குத்துவான். ஐயோ, இந்த மாவு எங்க கட்டி வச்சுக்கிற?
ஏய் ஓரமா கிடக்கு ஒரு பேத்துருவான் போ.
யாருவான் கடுக்குதான்.
நாய் கூட நாய் கூட செல்லு பிடிச்சி போன வரோம்.
டேய் கொஞ்சம் திறக்காதடா, பாடையா திறக்காத என்னடா அம்மா, அந்த மாவு கட்டி வச்சுக்கிற துணியை பாருங்க.
கேட்டியா? நாய் வந்து எதுக்கு சாப்பிட்டு போட்டான் பாவம்.
கடவுளே.
12 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கேள்வி இந்த கோயிலை எப்படி துண்ணுமோ?
ஐயோ, இது எங்க வச்ச துணி இது? கடவுளே, ஐயோ
வாந்தியே வர மாதிரி ஓரம் போடா, ஓரம் போடா.
ஐயோ ஐயோ, உள்ளக்கிற பையெல்லாம் வெளியே வந்துட மாட்டேங்குது. காலால எடுக்கிற மாதிரி சாப்பிட்ற பொண்ணு தாண்டி தேவையில்லை.
ஏன் நான் துணை போறேன்?
ஐயோ,
சரி, இது கொதிக்க வச்சு துண்டுறதுக்கு
ஒரு 10 சவுக்கு கட்டை அவங்க வாத்தா
வாத்தா ஓடி ஏய் போடா கொலை. பின்னாடி போனா வாழைத்தோப்புல ஒரே ஒரு வாழை மரம், ஒத்த வாழை மரம் இருக்குது.
பின்னாடி போவா.
அதை வெட்டிடும் கடைசு.
எதுக்கு
பத்து தானே வாழைப்பழம் எடுத்துக்கோடா போடா.
வாழைப்பட்டில எப்படி பத்த வைப்பாங்க?
ஏய் அதான் தர முடியும், போ. இது கூட மிஞ்சின
ஏய் ஏய் போ, வேணாம் போ. இந்த தேவடியா கூட சேர்ந்து நானும் போய்
நான் இருப்பனோ போடுவனோ அம்மா?
பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறாள கொலகார பாவி. அவ போற பஸ்ஸு கவுருமோ? அவ பாடிய பட்ட இடத்துல இறக்கி இறக்கி தூங்குவாங்களோ? அவ வாயில என் புழுவு நின்றுமோ?
ஏய் போய்டா.
படம் போட்டு காட்டுறேன் என்ன அம்மா, யாருக்கும் இப்பேற்பட்ட கொடுமை நடக்கக்கூடாது. மக்கள் எல்லாம் பசியில வாடுறாங்க.
வத்தி பட்டி கொண்டா, வத்தி பட்டியா
பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறா. இங்க வாடிய, டேய் இங்க வாடிய.
கொடுங்க வாண்டியா கூட ஒரு வத்தி பட்டி கொடுங்க. என்னடா
இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு இந்த
அதான்
என்ன அப்படி வாயை காட்டுறீங்க?
ஐயோ சூத்திய காட்டுவாங்க பின்ன. சொல்லு தெரிஞ்சுடாது.
நீ காட்டுறதே கிடையாது, மூடி அப்படியோ. இங்க வா.
ஏ வத்தி பட்டி ஃபர்ஸ்ட் வாங்கு.
அப்படியே பத்த வைக்க மாட்டேன்னு லைட் இல்லை.
பத்த
லைட்டர்லாம் என்கிட்ட கிடையாதுடா.
ஏம்மா, இந்த வீட்டுல விளக்கேத்த வந்த பொண்ணு நீ.
ஐயோ
ஐயோ ஐயோ, எத்தனை எரிஞ்சு அந்த தொடப்பு
ஐயோ,
நான் தான்டா,
கட்டிய
தடி சாத்து ஃபர்ஸ்ட்.
நான் தான் அந்த பத்தினி தெய்வம், நான் தான்டா.
பத்தினியும் இந்த மன ஊர்ல எத்தினியும் காயில கணக்கு எடுத்தா தான் தெரியும் நம்ம அவளை.
ஏத்தினியோ ஏத்தினியோ.
அதனால நீ பத்த வை.
அதனால உண்மையாவா?
நீ பத்தினி தனத்தை இன்னைக்கு தான் பார்க்கணும்.
டேய் நான் பத்தினி சொல்றது ஊருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
பத்த வச்சிரு சொல்லு அப்படியே.
டெஸ்ட் பண்றியா? ஏய் பாக்குறியாடா? சரி வத்தி பட்டி எடுத்துற, வத்தி பட்டி. ஏய் வத்தி பட்டி எடுத்துடா.
இந்த
தோமேன்னு அடான்ட்டு விட்டு அப்படியே.
தடக்குதா? பத்தாது. ஏ வத்தி பட்டி தக்காளி தர வத்தி பட்டி கொடுக்கணும். ஐயோ ஐயோ இந்த ஊரை ஒரு வத்தி பட்டி தர மாட்டாங்க. அம்மா ஆ ஆ இவ்வளோ நேரமா ஒரு வத்தி பிடிக்க குடு வத்தி போட குறைய மாட்டேன் போல நீங்களா?
வசாத்தா வசாத்தா
ஏய், உன் மூஞ்சி பார்த்தா அடுப்பு ஓரம் பாப்பா, ஓரம் போ, பிகாரி.
பத்தாச்சுன்னு திக்குன்னு ஏரியா அப்படியே.
ஐயோ, சொல்றதா
பத்தாச்சுன்னு திக்குன்னு ஏரியா அப்படியே. வந்த மேடை ஏரியா பிச்சு பொழுது முடிஞ்சு அப்படியே.
ஓரம் போடா. இந்த பத்தினி எப்படி இந்த பச்சை வாழை மாட்டே பத்த வைக்கிறேன்னு பாருங்கடியா
அம்மா
பத்த வை அப்படியே.
சக்காத்தியாங்களா?
பொம்பளை பார்த்து தெரிஞ்சு இந்த பாரு, அதுல இருக்கிறதுன்னா அடுப்புல அக்னி பகவான் பார்த்தாதாங்க.
வந்துருவா சாமி, நம்ம ஞாபகம் வச்சுக்கடா.
ஐயோ எனக்கு ஒருத்தர் சொட்டு சொட்டுன்னு வராம இருக்குது.
இருந்தாலும் ஒரு பொம்பளைய பிறந்தா முதல்ல அடுப்பை வணங்கணும். எப்படி வணங்குறேன்னு பாருடா. கோவிந்தா கோவிந்தா.
அம்மா ஆறாரோ அம்மா உனக்கு ஆறாயிரோ அடி ஆறாயிரோ ஆறு. டேய் டேய் சுடுகாடு கிட்ட போய், சுடுகாடு கிட்ட போய் தூக்கி ஆடுறா பசங்க.
ஏய், பொம்பளை சாமி கும்பிட்ட முதல் முறையா பொம்பளை இப்பதான் சாமி கும்பிடுவாங்க.
ஐயா சாமி படி பாபாட தூக்கி சொறி நெருப்பு பட கபல்னு குடிச்சுக்கணும் தூக்கி போடுங்க.
ஐயோ வானா, பரவாயில்ல போ. இருந்தாலும் எப்படி பத்து வைக்கிறேன்னு பாருங்க. காடாத்தி கல்லடுப்பு கருமது இந்த அடுப்பு, காடாத்தி கல்லடுப்பு,
காடாத்தி கல்லடுப்பு கருமதி இந்த அடுப்பு, காடாத்தி கல்லடுப்பு.
ஏய் திக்குன்னு உள்ள ஏற போகுது.
காடாத்தி கல்லடுப்பு கருமது இந்த அடுப்பு, காடாத்தி கல்லடுப்பு கனிய கனிய ஊதியே,
கனிய கனிய ஊதியே
கனிய கனிய ஊதியே.
கடுக்குது என் இடுப்பு, காடாத்தி கல்லடுப்பு.
Up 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 up.
எங்க விட மாட்டாங்க அப்படியே.
அங்க புரு புருன்னா பின்னாடி புரு புரு.
பையன் இப்பதான்.
ஏய் என்ன எரியுது? இது முந்தாணி ஒருத்தவனுக்கா போடணும், பின்னாடி போய் உக்காந்துக்கிறியே சௌகரியமா.
இல்லடா, அதெல்லாம் கிடையாது. இங்க யாரோ தவறு செஞ்சுட்டு இருக்காங்க, நான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
சத்தியமா நான் இல்லை, நான் ஒண்ணு
அதனால தான் அடுப்பு எரியலை. சரி இருந்தாலும் ஏய் ஓரம் போடா.
போடு கீழே போடு, வச்சு பண்ணி வச்சு பண்ணி கீழே போடு தேவையா அம்மால பட்டாலும் கொடுத்துருவேன்.
ஏய் இங்க வா. அந்த மாதிரிலாம் பண்ணது வெடிச்சிடும். இருந்தாலும் இந்த பத்தினியாலேயே இந்த பச்சை வாழ மாட்டேங்க. பத்தி பேச விடுறாங்க.
வச்சுனா தேவையா தன்னை பார்க்கணும்.
அடையா
என்னது
தோமண்ணு பேச விட
குடும்பத்தை கெடுக்க வந்த பையன் சொன்னேன். இந்த பத்தினியாலே பத்த வைக்க முடியல. நீ பத்தினியா இருந்தா இதை பத்த வை, இல்லனா நீ தேவடியா, நீ லோப்பரு அப்படி மானம் கட்டிய சகத்தி பத்த வைடி பாப்போம்.
உக்காரு அம்மா, உக்காரு உக்காரு உக்காரு.
அம்மா, இந்த கொடும்பாவை போல உலகத்துல யாருமா இருப்பாங்க?
மேடை ஏறி வந்து போய்
இவன் நல்லவனை நம்பி என்னுடைய தாய் வீடு வந்தேனம்மா.
சைலண்ட்.
கெட்டிருந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்ற எடுத்துக்காட்டு உதாரணம் இவதாம்மா.
இந்த கண்ணு தெரியுமா இதெல்லாம்?
அம்மா, இந்த பாவி எப்பேற்பட்ட ஒரு பாவ செயலை செய்யற பாருமா. 13 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் முழுகடிச்சிருக்கிற மாவை கொடுக்கிறாளே, அதை கொதிக்க வைக்க நான் ஒரு நல்ல பாத்திரம் கொடுக்க கூடாதம்மா.
ஆயிரம் சில்லு விழுந்த ஓட்ட பானை கொடுக்கிறாளம்மா. பத்த வைக்க நல்ல விறகு கட்ட கொடுக்க கூடாதா? இந்த பாவி பச்சை வாழை மட்டை கொடுக்கிறாளே. அண்டவா சொக்கநாதா. அப்பொழுது என்னுடைய கணவர் உரைத்தார், நல்லதங்கா, உன்னுடைய அண்ணன் வீடு செல்லுகின்றாய், உன்னுடைய அண்ணன் நல்ல முறையில் உபசரித்தால் என் முகத்தை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய முகத்தை கூட பார்க்க வேண்டாம் என்று அன்று என்னுடைய கணவர் கூறினாரே. அன்று என்னுடைய கணவர் கூறிய வார்த்தை இன்று உண்மையாகிவிடுமா? என் கணவர் வார்த்தை மீறி வந்ததால் எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கம்மா. ராஜா, இந்த பச்சை வாழை மட்டையை பத்த வச்சு இவங்க பசி நான் எப்படி நான் பார்க்க போறேன் சொல்லுங்களா? பத்தினி நானே என் பக்தாவும் அவரேயானார். ஆனா
கம்முனு எரியந்தான்.
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் ஆனால்
பத்தினியானேயானார் என் பக்தாவும் அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலி கயிறுமான இந்த கூழ்பானை கொடுத்திடவே வழி செய்வார் சொக்கநாதா.
கை தட்டுமா, கை தட்டு.
சொக்கநாதா
சொல்லுங்களா?
எப்படி
அண்ணி குழு கோதித்ததனே
பத்தினி அவங்க.
டேய் டேய் மரியாதை டேய் டேய் டேய்
குழந்தை பாசி தீரா
குழு கோதித்த தண்ணி குழந்தை பசியை தீரும்.
ஏய், என்னடா கொலைக்கார காட்டுருவாங்க, நாடு ஏறுவாங்க, சுட்டு வச்சுடுவேன்.
குழு கோதித்ததனே குழந்தை பாசி தீரா மாவே கோதித்த தண்ணி
மாவு கோதித்த தண்ணி
மாவே கோதித்த தண்ணி
ஐயோ, ஓடுறா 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 ஓடுறா, மாவு மேல ஓடுறா.
மக்கள்
மக்கள் பசியை தீரும்.
ராஜா, நீங்க சாப்பிடுங்கப்பா.
எங்க இருந்து சாப்பிடுவாங்க?
அருணா பத்து சிலைகளா ராஜா, என்ன செய்குவேன் ஐயோ,
அம்மா
ஏது செய்குவேன் ஐயோ.
ஐயோ
அருணா பத்து சிலைகளா ராஜா,
என்ன செய்கிறேன் ஐயோ, ஏது செய்கிறேன் ஐயோ.
அருணா பத்து என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ. கூப்பாடு போட்டு
தெய்வமே, கூழ்பானை போட்டு உடைத்தான் தெய்வமே.
அம்மா
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே,
அம்மா
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே.
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே, தலையும்
அம்மா.
தெய்வமே.
அட 40 சலங்களா ராஜா, இதற்கு மேற்பட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டாம் செல்ல. வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக.